நீங்கள் நீங்கள் வாங்க.
எங்க சார்?
இந்தாங்க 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 இந்தாங்க.
குத்துட்டீங்களா? அண்ணா இப்படி திரும்புங்க. சொல்றது நானும் பார்க்கறது அங்க.
ஐயா கொஞ்சம் அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. எல்லாரையும் நீங்கள் போடுறீங்க, நாங்கள் உங்களை போடுறோம் பாருங்க.
ஆ அதான்.
எப்படி? ஆ சூப்பர் ஐயா.
எல்லாரும் எல்லாரும் மனசு நிற்கிறப்பா அம்பேத்கருக்கு மேலே
ஐயா போட்டீங்களா ஐயா? ஐயா
வாங்க சுப்பிரமணியம் சார், வாங்க.
ஐயா வாங்க ஐயா. சொல்கிறாங்க சார், வாங்க முன்னாடி வாங்க. கரெக்டான நேரத்தில் வந்தீங்க, வாங்க. மகாத்மா
வணக்கம்.
மகாத்மா காந்தி போடும்போது வந்தீங்க. ஐயா ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க ஐயா. அப்படின்னு இல்லைங்க. சூப்பர் ஐயா.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் சார்பாக தலைமை அலுவலகத்தில் இன்னைக்கு தலைவருடைய ஏற்பாடும் தங்கமணியினுடைய சாருடைய ஏற்பாடின் அடிப்படையில் மற்றும் மாவட்ட தலைவர்கள் மற்றும் மா மகளிர் அணி அனைவரும் இணைந்து அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாளை முன்னிட்டு இங்கு எல்லோரும் அவர்களுக்காக அஞ்சலி செலுத்தும் வகையில் நம்ம எல்லாரும் குழுமி இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் அவ்வாறுன்ற இது வாக்கியத்துக்கு இணங்க நம்ம அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியினுடைய வாசகமும் ஒன்றுபடுவோம் வெற்றி பெறுவோம் என்ற ஒரு வாசகத்துக்கு இணையான ஒரு ஒரு அமைப்பை ஏற்படுத்தியது. அவர் முற்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டியலினத்திற்காக ஒரு இயக்கம் ஒன்று ஆரம்பித்தார். முதல் முதல்ல பட்டியலினத்திற்கான இயக்கம் ஒன்று ஆரம்பித்தார். அதுல இருந்து தான் தீண்டாமை ஒழிப்பை பற்றி அவர் ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டாரு அந்த இயக்கத்தினுடைய அடிப்படையில். அது இல்லாத பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பினுடைய தந்தை என்றும் இன்றைக்கு மகளிராக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம எந்த அனைத்து நூற்றி முப்பது கோடி மக்களுக்கும் அவர் பண்ண ஒரு பெரிய ஒரு அரசியல் சாசனம்னா நம்மலாம் வந்து விமர்சையாக இருக்கணும்னா அதுக்கு அவர் எழுதின ஒரு அரசியல் சாசனம் தான். உலக நாடுகள் அனைத்து லைப்ரரியிலையும் அவருடைய கையெழுத்து இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகான் அவர். ஸோ நமக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பொக்கிஷம் அவர். இந்த மாதிரி நன்னாளில் நமக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக வந்து அவருக்கு அனு அஞ்சலி செலுத்துறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். எப்படி அவர் வந்து தீண்டாமை ஒழிப்பு வந்து ஒரு இயக்கம் மூலமாக சொன்னாரோ அதே போல் நம்ம அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியினுடைய இது நம்ம வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தை மக்களுக்கு கொண்டு போய் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது நம்மளுடைய இயக்கத்தினுடைய ரெண்டு பேரும் ரெண்டு இயக்கங்களும் ஒன்றாக ஒரு கருத்துடையதாக இருக்கும். ஸோ அடுத்ததாக திரு எல்ஐசி துரை அவர்கள்.